கண்ணுக்கு கீழே இருக்க கருவளையம் கண்டிப்பாக உங்களுக்கு போகும். இதை செஞ்சு பாருங்கள். அம்மா சொன்னோம்னு நல்லா உங்களுக்கு ஒரு நிவாரணம் கிடைக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to அம்மா சமையல். அம்மா இன்றைக்கி உங்களுக்கு 20 வயசுக்கு மேலே ஆனாலே இந்த கண்ணுக்கு கீழே ஒரு கருவளையம் வரும் பார்த்தீங்களா? கருப்பாக ஒரு வளையம் வரும். இப்படி பார்த்தீங்கன்னா எங்கள் மாதிரி அப்படி கருங்கருன்னு இருக்கும். நல்ல முகம் நல்லா கலராக இருக்கும். அந்த கண்ணுக்கு கீழே மட்டும் கருங்கருன்னு கொஞ்சம் கருவளையம் போட்டிருக்கும் பார்த்துக்கிடுங்க. அப்படி போட்டவங்களுக்கு கண்ட கண்ட க்ரீமை போட்டு நம்ம அதை வம்பாக்க வேண்டாம். நல்ல நேச்சுரலான க்ரீம், நல்ல ஒரிஜினல் க்ரீம் நம்ம வீட்டிலேயே தயாரித்து ஈஸியாக செஞ்சிடலாம். அதை செஞ்சு நீங்கள் போட்டு வந்தீங்களாக்கும் கருவளையம் ஒன்றுமே இல்லாமல் போயிடும். அப்படியே நீங்கள் கருவளையத்துக்கு மட்டும் போட்டது இல்லாமல் முகத்துலேயும் நீங்கள் தேய்ச்சிங்கன்னா தழும்பு கிழும்பு, கருப்பு புள்ளி, கரும்புள்ளி எது இருந்தாலும் நல்ல க்ளீன் ஆயிரும் பார்த்துக்கிடுங்க. கீழே வர வரையாக சுருக்கு இருக்கும் பார்த்தீங்களா? அந்த வரகிற ஒன்றுமே இல்லாமல் எல்லாம் க்ளீன் ஆயிரும். வாங்க அதை அம்மா எப்படி செஞ்சு தேய்க்கலான்னு சொல்லித்தரேன். வீட்டில் இருக்கிற உருளைக்கிழங்கு தான். அந்த கருவளையத்துக்கு மட்டும்னா இதை விட குறையா கூட போதும். நம்ம முகத்துக்கும் சேர்த்து தேய்க்கணும் அப்படின்னா இப்படி ஒரு உருளைக்கிழங்கு எடுத்துக்கிடுங்க. அதை தொலியை சீவி நல்லா எடுத்துக்கிடுங்க. உருளைக்கிழங்கு தொலியை உரித்து எடுத்தாச்சு. இப்படி நம்ம சீவி எடுத்துக்கலாம். உருளைக்கிழங்கு ஏற்கனவே நல்லா தண்ணி சேர்த்து உள்ளது பாருங்கள். எடுத்தாலே நல்ல சாறு கணக்கு வரும். இப்போ நம்ம இதை ஒரு கிண்ணத்தில் அப்படியே வடிகட்டி எடுத்துக்கலாம். சாறை புழிஞ்சாலே நல்ல சாறு வந்துடும். உருளைக்கிழங்குல உள்ள சாறு மட்டும்தான் நம்மளுக்கு வேணும். ஒரு சின்ன கிழங்குல எவ்வளோ ஜூஸ் கிடச்சிட்டு பார்த்தீங்களா? இந்த ஜூஸ் இப்படி இருக்கட்டும், உருளைக்கிழங்கு ஜூஸ். இதுக்கு நம்ம வேறு என்ன செய்யலாம்னு பார்க்கலாம். இது பாதாம் பருப்பு. இந்த பாதாம் பருப்பு வந்து நமக்கு கண் கருவளையத்துக்கு மட்டும் போட்டோம்னா 3 பருப்பே போதும். இதை நம்ம நல்லா பவுடராக்கி அதில் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம முகமும் சேர்ந்து தேய்க்கிறதா இருந்தால் கூட கொஞ்சம் நீங்கள் எடுத்துக்கிடுங்க. அம்மா கருவளையத்துக்கு மட்டும் செய்தேன், கொஞ்சமாக இந்த 3 மட்டும் திரிச்சு எடுத்துக்கிடுது. நம்ம உரலில் போட்டு நல்லா இடித்து இதை பவுடராக ஆக்கிக்கலாம். பார்த்தீங்களா? நல்லா பவுடராக ஆகிட்டு இப்போ இந்த பாதாம் பருப்பு கூட இந்த கத்தாழை ஜெல்லை இந்த பாதாம் பவுடர் கூட போட்டு நல்லா அது கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிடுங்க. நல்ல ஒரு ஈஸியான மருந்து தான், நல்லாகும். இந்த கத்தாழை ஜெல்லெல்லாம் இந்த கருவளையத்துக்கு போகிறதுக்கு நல்ல ஒரு மருந்து பார்த்துக்கிடுங்க. எந்த கெமிக்கலும் சேராமல் நம்ம வீட்டிலேயே நேச்சுரலாக அழகாக செய்யுது. அழகாக நல்லா அரைஞ்சிட்டு பாருங்கள். கொஞ்சம் தான் 3 பருப்பு போட்டு கொஞ்சம் கத்தாழை ஜெல் போட்டாலே இவ்வளோ கிடச்சிட்டு இதே நம்ம முகம் ஃபுல்லாகவே போதும். கருவளையத்துக்கும் தேய்ச்சிட்டு முகமும் தேய்ச்சிக்கலாம். செய்யும்போது நல்லா குறையா செய்யுங்க. அப்பப்போ செஞ்சு அப்பப்போ தேய்ங்க, அப்போ தான் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். நல்லா கருவளையம் எல்லாம் எங்கே தழும்பு இருந்தாலும் நல்லா உடனே போகும். இதை அப்படியே நம்ம எடுத்து ஒரு சின்ன கிண்ணத்தில் வச்சுக்கலாம். நம்ம உருளைக்கிழங்கு ஜூஸ் பண்ணி வச்சுருந்தோம்ல, அதுலேருந்து கொஞ்சமாக நம்ம ஊற்றிக்கலாம். இந்த உருளைக்கிழங்கு ஜூஸும் கத்தாழையும் தான் நல்லா எல்லாத்துக்கும் நமக்கு தழும்பு கிழும்பு எல்லாம் ஒன்றும் இல்லாமல் போகக்கூடியது. நம்ம பாதாம் பவுடரு ரொம்ப நல்லது, முகத்துக்கு ரொம்ப நல்லது. சுருக்கெல்லாம் நல்லா எடுத்து நல்லா பள பளன்னு முகத்தை நல்லா காட்டும். சுருக்கெல்லாம் ஒன்றுமே இல்லாமல் போயிடும். நல்லா இதை கலக்கி இதை அப்படியே தேய்ச்சிட்டு நைட்டில் படுக்கும்போது நீங்கள் தேய்ச்சிட்டு அப்படியே இருங்க. ஒரு மணி நேரம் கழித்து நீங்கள் முகத்தை கழுவலாம். அப்படி காஞ்சிட்டா கூட ஒன்றுமே தெரியாது நம்ம முகத்தில். அப்படியே படுத்து எந்திரிச்சு நீங்கள் காலையில் முகத்தை வாஷ் பண்ணால் கூட ரொம்ப நல்லாயிருக்கும். அப்படி உங்களுக்கு இருக்க முடியாட்ட கூட ஒரு மணி நேரம் வச்சு அப்புறமா கழுவிட்டு படுங்க. கண்ணுக்கு கீழே இருக்க கருவளையம் கண்டிப்பாக உங்களுக்கு போகும். இதை செஞ்சு பாருங்கள். அம்மா சொன்னோம்னு நல்லா உங்களுக்கு ஒரு நிவாரணம் கிடைக்கும். அம்மா செஞ்ச இந்த மருந்து பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.